வணக்கம் நான் உங்கள் பிரியாளவன் யவனராணி ராணி அத்தியாயம் எட்டு பூவழகி கையை பிடித்து ராணியை இழுத்து கொண்டு கன வேகமாக ஆசிரமத்தின் முன்கூடத்தில் நுழைந்த இளஞ்செடியன் பெருமானந்தருடன் பேசிக்கொண்டிருந்த உருவத்தைக் கண்டதும் உணர்வை எல்லாம் அடியோடு இழந்து சித்தமும் ஸ்தம்பிக்கும் நிலையை அடைந்து ஆகையால் பெருமானந்தரின் அன்பான அழைப்பை சிறிதளவும் காதில் வாங்கிக் கொள்ளவில்லை அத்துடன் அடிகள் முன்பாக ராணியின் கையை பற்றி நிற்பது உசிதமல்ல என்ற நினைப்பு கூட லவலேசமும் இல்லாததால் அவள் கையை தன் பிடியிலிருந்து சிறிதளவும் தளர்த்தாமலேயே கூடத்தின் மூளையில் தன் கண்ணுக்கெதிராக எழுந்த அந்த உருவத்தை உற்று பார்த்து கொண்டு பிரமை பிடித்தவன் போல் நின்றான் சோழர் படைத்தலைவன் உள்ளே வரும் வரையில் மஞ்சத்தில் அமர்ந்து பெருமானந்தருடன் உரையாடி நுழைந்தவர்களின் காலடி சத்தத்தை கேட்ட மாத்திரத்தில் எழுந்து விட்டதாகையால் வந்தவர்களை கண்டதும் ஒரு வினாடி தன்னை சமாளித்துக் கொண்டு வெறுப்பும் இகழ்ச்சியும் கலந்த பார்வையொன்றை இளஞ்செழியன் மீது திருப்பியது அந்த உருவத்தை இமைகொட்டாமல் பார்த்து கொண்டு நின்ற இளஞ்செழியன் சித்தம் மெல்ல மெல்ல அசையா நிலையிலிருந்து அசையும் நிலைக்கு சில நிமிடங்களில் வந்துவிட்டதென்றாலும் நிலையிலும் அது அவன் உடலில் எண்ணற்ற துன்ப அலைகளை தொடங்கியது அதனால் பெரும் வேதனைக்குள்ளான சோழர் படை தலைவன் சோதனை காலம் என்று மனித வாழ்க்கையில் ஏதாவதொன்று இருந்தால் அந்த காலம் தன்னை நன்றாக கவ்விக்கொண்டதை சந்தேகமர உணர்ந்து கொண்டான் ஆனால் சோதனை பின்னக்கூடிய சிக்கல்கள் தன்னை அடியோடு வளைக்கக்கூடிய மாய வலையாக மாறும் மாறுமென்றோ தன் வாழ்க்கையில் பெரும் புயலை விளைவிக்கும் அளவுக்கு அவை ஒரே இரவில் தன்னை ஆட்டி வைக்கும் ஆற்றலை பெறுமென்றோ எண்ணாததால் அதுவரை விதியை நினைத்துச் சிலிர்த்த அவன் உள்ளம் அந்த விதி உண்மையாக கூட இருக்கலாம் என்று நம்பவும் உட்பட்டான் எந்த வேளிற்குள பேரழகியால் வெறுக்கப்பட்டதால் மனச்சலனத்துடன் பூம்புகாரின் கடற்கரையில் நடந்து சென்றானோ தான் ஒரு பெண்ணை எடுத்துச் செல்லும் விஷயம் எந்த ஒரு எழிலரசிக்கு தெரியக்கூடாது என்ற காரணத்தால் ராணியை தூக்கி கொண்டு கோட்டையின் திட்டிவாசல் வழியாக திருடனை போல் ஊருக்குள் நுழைந்தானோ அதே வேளிற்குள மங்கை பெருமானந்தர் மடத்தில் தன் கண்ணெதிரே எழுந்ததன்றி தன்னை வெறுப்புடனும் இகழ்ச்சியுடனும் பார்த்ததையும் விதி என்று முகத்திலும் பெரும் குழப்பத்தையும் அவன் உதடுகள் ஏதோ முணுமுணுப்பதையும் கண்ட யவனராணி சற்று முன் யவனப்படை வீரர்களை கண்டு சிறிதும் கலங்காத படைத்தலைவனை கலங்க வைத்த அந்த பாவையை உச்சி முதல் உள்ளங்கால் வரை ஏற இறங்க பார்த்துவிட்டு இந்த அழகியிடம் இருக்கும் படைக்கலங்களுக்கு முன்பு எந்த வீரன் தான் குழப்பமடையாதிருக்க முடியும் என்று தனக்குள்ளேயே ஆச்சரியப்பட்டு கொண்டான் ஆர்க்கும் வேட்கண் வெம்புருவம் போர்வில் என்று பெண்களின் அங்கங்களிலும் அணிகலங்களிலும் போர்க்கலங்களை பிற்காலத்தில் தான் கம்பன் கண்டான் அந்த கற்பனைக்கெல்லாம் முன்கூட்டிய இலக்கணம் வகுக்க முளைத்த காவிய பாவை போல் அன்று அந்த கூடத்தின் கொளியில் நின்றாள் குல பாவையான பூவழகி தமிழ்நாட்டு மஞ்சளை தேத்து தேத்து தினம் நீராடியதால் செண்பக மலரின் இதழ்களின் மஞ்சள் நிறத்தையும் வளவளப்பையும் பெற்று பொன் அவிழ்ந்து கொட்டுவது போன்ற மேனியை படைத்த பூவழகியின் ஓவிய உடலை மென்மையான பட்டு சேலையொன்று ஆசையுடன் தழுவி நின்றது அப்படி தழுவி நின்ற சேலை உடல் வளவளப்பின் காரணமாக விடாமல் இருக்க விலை உயர்ந்த முத்துக்கள் பதிக்கப்பெற்ற முகப்புடன் கூடிய ஒட்டியானம் ஒன்றை நுண்ணிய இடையை அடுத்து பூவழகி பொருத்தியிருந்தான் அந்த இடையாபரணத்துக்கு கீழே சின்னஞ்சிறு பட்டைகளாக பாதம் வரை இறங்கிய பட்டாடை பகுதிகள் அவள் குவித்து நின்ற கால்களுக்கிடையில் உள்ளடங்கி கால் தொகுப்புகளின் பரிமாணத்தை பற்றி மட்டுமன்றி அவள் மகோன்னத அழகை பற்றி இதர ஊகங்களுக்கு வரம்பற்ற இடத்தை கொடுத்தன இடை ஆடையை இறுக்கி நிறுத்தத்தான் அந்த வேளிற்குள பாவைக்கு ஆபரணம் தேவையாயிருந்ததை ஒழிய இடைக்கு மேலே தாவி சென்ற ஆடை பகுதியை தடுத்து குடியும் கற்றுக் கொடுத்த பண்பின் காரணமாக மேலாடையை நன்றாக இழுத்து கழுத்தை சுற்றி வளைத்து இடையில் செருகியிருந்தான் நன்றாக செருகப்பட்டிருந்த போதிலும் இடைக்கு மேலே பருத்து அழகின் விளைவாக கழுத்து புறத்தில் ஓரளவில் இடைவெளி இருந்ததால், சங்கு கழுத்தும் அதில் பூவழகி அணிந்திருந்த ரத்தினாபரமும் நன்றாக தெரிந்தன தவிர அந்த ஆபரணம் கீழே இறங்கி ஒளி அடுத்த இருந்த வனப்பின் திண்மையை புலப்படுத்தும் முறையில் சற்று மேலே தெரிந்த பிறை வடிவமான விளிம்புகள் கண்களை மட்டுமன்றி கருத்தையும் அள்ளி சென்றன அந்த வனப்பு மலர்ந்த நாளாய் பூவழகி கண்களிலும் விட்ட வெட்கப் பார்வை அவள் இளஞ்சலியன் மீது நாட்டிய வெறுப்பு பார்வையிலும் ஓரளவு கலந்தே இருந்தது சந்திர வதனத்தில் வளைந்து கிடந்த கருப்பு விற்புருவங்களுக்கு கீழே மீன் உருவத்தில் ஓடிய இமைகளின் அமைப்புக்குள்ளே இந்திர ஜாலம் செய்து கொண்டிருந்தது இரு கருவளிகளா அல்லது காமன் கனைகளா விடை சொல்ல முடியாத பெரும் புதிர் அந்த காமன் கனைகளண்டையும் தடுத்து நிறுத்திய அழகிய நாசியின் ஒரு புறத்தில் அந்த தமிழ் பெண் கதிரவனை போன்ற வேலைப்பாடு உள்ள பொட்டு அணிந்திருந்தான் அந்த பொட்டில் சுற்றி கிடந்த வைரங்களும் நடு மத்தியில் பதிக்கப்பட்டிருந்த கல்லும் பச்சையும் வெள்ளையும் கலந்த புது நிறத்தை வளவளப்பான அவள் அங்கு குறைவை பூர்த்தி செய்து கொண்டிருந்தன எத்தனை வர்ண ஜானங்களையும் என்னால் விழுங்க முடியும் என்று அறை கூவது போல் நன்றாக கருத்து அடர்த்தியாய் முதலுக்கு மேலே எழுந்த அவள் யிரிளைகள் இரண்டு கொண்டையிட்ட பின்னல் கூட்டத்தில் இருந்து விலகி கன்னத்தில் பக்கமாக வந்து மூக்கணியும் சேர்க்கை கற்கள் என்ன அப்படி வர்ண ஜாலத்தை எதிர்த்து விடுகின்றன என்று எட்டி பார்த்தன எழும்பி மோதும் அலைகளாலும் செல்லும் பெறும்டலை போலவே வளைந்தும் எழுந்தும் தாழ்ந்தும் உள்ளடங்கியும் அமைப்பினால் எழில் ஜாலங்களை பெற்றிருந்த பூவழகி அழகில் மட்டுமன்று ஒரு கையை இடையில் கொடுத்து மற்றொரு கையை மஞ்சத்தின் முகப்பில் பிடித்து கொண்டு நின்ற தோரணையிலும் பெரும் கம்பீரத்தையும் பெற்று மாபெரும் சாம்ராயத்தின் ராணியைப் போல் விளங்கியதை கண்ட யவனராணி தடுமாற்றத்திற்கு அறிந்து படைத்தலைவன் குழப்பத்திற்கும் பிரமிப்புக்கும் விளக்கம் அத்தனை வேகத்தில் வந்தது யவனராணிக்கு மட்டுமல்ல பெருமானந்த அடிகளுக்கும் அந்த ஞானோதயம் அரை வினாடிகளில் வரத்தான் செய்தது ஆனால் எதற்காக இந்த நேரத்தில் இளஞ்செழியன் இந்த யவனப் பெண்ணை இழுத்து கொண்டு வந்தான் என்ற மர்மத்தை மட்டும் அவரால் புரிந்து கொள்ள முடியாததான் அவனை ஏதோ கேள்வி கேட்க தொடங்கியவர் யவன ராணியை உற்று பார்த்ததும் சில நிமிடங்கள் வரை பிரமித்து நின்று விட்டார் பிரமானந்தர் துறவி கோலம் பூண்டு பத்து ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டதென்றாலும் பூர்வாசிரமத்தின் காரணமாக அழகை ரசிக்க கூடிய தன்மையை அவர் அடியோடு இழக்கவில்லை ஒழுக்கத்தில் அவர் மீது எந்த தவறையும் சொல்ல முடியாதென்றாலும் பூர்வாசிரமத்தில் இருந்த அவருடைய விஷம பார்வையும் பேச்சும் மட்டும் அவரை விட மறுக்கவே அவற்றிடமிருந்து அவர் துறவரம் பெற முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தார் பெருமானந்தர் சரியான உயரம் என்றாலும் குறுக்களவு அந்த உயரத்தை சுருக்கி காட்டியபடியால் பார்வைக்கு குள்ளமாகவே தெரிந்தார் அடிகள் இடையில் அவர் கட்டியிருந்த வேஷ்டி நாலு முழ நீளம் பூராவாக இருந்தாலும் தொந்தியைச் சுற்றி வளைக்கும் திறன் அதற்கில்லாததால் உணர்ந்த அடிகள் அதைச் சற்று இடுப்புக்கு மேலேயே கட்டியிருந்தார் உலகத்தின் ஆசைகளில் பலவற்றை துறந்துவிட்ட அடிகள் உண்டி சுருங்குதல் பெண்டிற்குத்தான் அழகு என்று தீர்மானித்திருந்ததால் அந்த விஷயத்தில் வஞ்சனை செய்யாதிருந்ததன் விளைவாக அவர் உடலின் தசைகள் நன்றாக செழுமையுற்று கிடந்தன அடிகளார் கைகளை பார்க்கும் போர் வீரர்கள் புராண காலத்து படைக்கலங்களில் ஒன்றான உலக்கை அவருக்கு அனாவசியம் என்பதை சந்தேகமில்லாமல் ஒப்புக்கொள்வார்கள் துப்புரவாக முடி நீக்கப்பட்ட அவர் பெரும் தலையிலிருந்து சரளென்று கீழே இறங்கி பறந்து நின்ற முகத்தில் படுத்திருந்த கண்கள் சிறுத்திருந்தனவென்றாலும் அவை பளிச் பழிச்சென்ற ஒளிவிட்டதன்றி விஷமத்தைச் சொட்டிக்கொண்டும் இருந்தன திடகாத்திரமான அந்த சரீரத்தின் மேற்பகுதியில் சிறு துண்டு ஒன்றையே அவர் போட்டிருந்ததால் மார்பிலும் கரங்களிலும் தெரிந்த வெட்டுக்காயங்கள் அவர் அஹிம்சா தர்மத்தில் அதிக நம்பிக்கையுள்ளவராக இருக்க முடியாது என்பதை வலியுறுத்தினர் நகை துறவிகளுக்கு கூடாதென்ற நியதி இருந்தாலும் ஜவதவங்களை முன்னிட்டு நவரத்தினங்கள் பதிக்க பெற்ற பெரும் மகர கண்டிகையை கழுத்திலும் இருபெரும் குலைகளை காதுகளிலும் அடிகள் அணிந்திருந்தார் இப்பேற்பட்ட பெருமானந்தர் எதற்காக துறவரம் மேற்கொண்டார் என்பது பூம்புகார் மக்களுக்கு பெரும் புதிராகவே இருந்து வந்தது அவர் மனத்தில் சதா சர்வ காலமும் துறவிகளை விட நாட்டின் பல பாகங்களில் இருந்தும் படை வீரர்களும் படை தலைவர்களுமே வந்து போய் கொண்டிருந்ததாலும்

பெருமானந்தர் மீது திருப்பினார் அவள் விழிகளில் விரிந்த ஆச்சரிய ரேகையை கண்ட பெருமானந்தர் அது பற்றி சிறிதும் லட்சியம் செய்யாமல் விழிகளின் நீளத்தில் இருந்த ஆழத்தையும் அவள் பொன்னிற கொண்டையையும் செதுக்கப்பட்ட செலவைக்கல் சிலைபோல் அவள் நின்றிருந்த மாதிரியையும் கவனித்து பெரிதும் வியந்ததன்றி அவள் சாதாரண பெண்ணாயிருக்க முடியாது என்ற முடிவுக்கும் வந்தார் அந்த முடிவுக்கு வந்த பின்பு சிறிது பக்கவாட்டிலும் திரும்பிச் சற்று தூரத்தே நின்ற குலப் பேரழகியையும் பார்த்து இந்த இருவர் அழகில் யார் அழகு உயர்ந்தது என்று எடை போடவும் தொடங்கினார் கண்களை அன்றி கருத்தையும் அள்ளும் பேரழகு வாய்ந்த அந்த இரண்டு பெண்களும் இரண்டு விதமான அழகை பெற்றவர்கள் என்பதை ரசிகரான பெருமானந்தர் நொடிப்பொழுதில் உணர்ந்து கொண்டார் ஒருத்தி செவ்வரி படராத வெள்ளை அல்லி மலர் இன்னொரு தாமரையும் செண்பகமும் மஞ்சள் லேசாக தழுவி செவ்வரியும் ஓடி நின்ற செந்தாளை மலர் ஒருத்தியின் குழல் இளங்கதிரவன் கதிர்களைப் போல் பொன்னிற ஒளி பெற்றிருந்தாலும் கண்கள் நீளமாகவும் ஆழமாகவும் இருந்ததால் ஒளியிலிருந்து நீலத்தின் இருளுக்கு இழுத்து செல்லும் மயக்கம் தரும் அழகு என்றாலும் எப்பொழுதும் இருளை கிழித்து இயத்துக்கு வழிகாட்டும் அறநெறியில் நிற்கும் குணத்தை வலியுறுத்தின அவ்விரு பெண்களும் நின்ற நிலையில் பெரும் மாறுதல்கள் இருப்பதை அடிகளின் ஆராய்ச்சி கண்கள் கவனித்தன ராணியின் கம்பீர தோற்றத்திலும் நின்ற முறையிலும் அவயங்கள் பல காமக் கனைகளை வீசும் சிறப்பை பெற்றிருந்ததை அடிகள் கவனித்ததல்லாமல் பூவழகியின் கம்பீர தோற்றத்தில் அடக்கமும் பண்பும் நிறைந்திருந்ததையும் ராணியின் வனப்புக்கு அவள் எழில் இம்மி கூட குறையாதிருந்ததாலும் அதில் ஒரு தெய்வீகத்தன்மை கலந்தோடுவதை பார்த்தார் இத்தகைய இரு பெண்களின் மனோபாவத்தை புரிந்து கொள்வதற்கும் அடிகளுக்கு அதிக நேரம் பிடிக்கவில்லை இரண்டு பெண்களும் மீது வீசிய பார்வையில் இருந்து இருவரும் படைத்தலைவனிடம் மனத்தை பறிகொடுத்திருக்கிறார்கள் என்பதையும் ஆனால் அந்த இரு பெண்களுக்கும் அது இன்னும் தெளிவாக விளங்கவில்லையாதலால் ஒருத்தி வெறுப்புடனும் இன்னொருத்தி அசட்டையுடனும் படைத்தலைவனை பார்க்கிறார்கள் என்பதையும் அடிகள் திடமாக தெரிந்து கொண்டார் அத்துடன் இருவர் குணங்களையும் அவர் எடை போட்டு விட்டதால் மாயா தேவிக்கும் மகாலட்சுமிக்கும் இடையில் படைத்தலைவன் சிக்கிக் கொண்டு விட்டான் என்பதை புரிந்து கொண்டார் ஆகவே கடைசியில் அவர் யவனராணியை மட்டும் நோக்கி இந்த பெண்ணை இவன் எங்கு கண்டுபிடித்தான் என்று தமக்குள்ளேயே கேட்டுக் கொண்டதன்றி வெளிப்படையாகவும் விசாரிக்கத் தொடங்கி படைத்தலைவரே இந்த பெண் யார் ஊருக்கு போல் தோன்றுகிறதே என்று இளஞ்செழியன் மெல்ல சுய நினைவுக்கு வந்து பதில் சொல்லும் முன்பாக ராணியே பேச தொடங்கி உண்மைதான் சுவாமி நான் ஊருக்கு என்று பதில் சொன்னான் அவள் அப்படி தூய தமிழில் பேச முற்பட்டதும் பெருமானந்தர் அசந்து விட்டாரானாலும் தன்னை திதானப்படுத்திக் கொண்டு உனக்கு தமிழ் மொழி என்று ஏதோ வினவ முற்பட்டார் நன்றாக தெரியும் என்றாள் ராணி அப்படியானால் நீ ஊருக்கு புதிதல்ல புதிதுதான் இங்கு வந்து எத்தனை நாள் ஆயிற்று நாள் கணக்கு இன்னும் ஆகவில்லை அடிகளே நாளிக் கணக்கு தான் ஆகியிருக்கிறது உங்கள் நாட்டு கணக்குப்படி மூன்று ஜாமங்கள் முடிந்திருக்கின்றன இப்பொழுது வெள்ளி முளைத்திருப்பதால் நான்காவது ஜாமம் முடியப் போகிறது என்று கூறிய ராணி மெல்ல கூடத்தின் சாளரத்தை நோக்கி சென்று வெளியே வானத்தில் சுடர்விட்ட விடிவள்ளியை தன் கையால் சுட்டி நினைவில் இருக்கிறோமா அல்லது கனவுலகில் என்று சந்தேகம் ஏற்படவே இளஞ்செழியனையும் பூவழகியையும் ஒருமுறை பார்த்தாள் பெருமானந்தரை போலவே பூவழகியும் விடிவள்ளியை காட்டிய அந்த பேரழகியின் அறிவையும் கண்டு யார் இவள் பெண்ணா தேவதையா என்பதை நிர்ணயிக்க மாட்டாமல் தன் கருவெளிகளில் யவனராணியின் பூர்வோத்திரத்தை நன்றாக அறிந்திருந்த இளஞ்செழியன் இவள் தமிழை கண்டோ வான சாத்திரத்தில் இவளுக்குள்ள அறிவை கண்டோ வியப்பதற்கு ஏதுமில்லை இவள் பல விஷயங்களை கற்றவள் என்று கூற தொடங்கவே அவனை இடைமறித்த அடிகள் படைத்தலைவரை இத்தனை விவரங்களை தமிழ்நாட்டு முறையில் இவள் எப்படி கேட்க முடியும் வந்து நான்கு ஜாமங்கள் கூட பூர்த்தியாகவில்லை என்கிறாளே என்று கேட்டார் சுவாமி இவளை பற்றிய கதை பெருங்கதை இவள் சாதாரண பெண் அல்ல அது தெரிகிறது எனக்கு யவன அரச குடும்பத்தை சேர்ந்தவள் அதுவும் புரிகிறது எப்படி புரிகிறது அதோ யவனராஜா குடும்ப முத்திரை அந்த ஆபரணத்தில் இருக்கிறதே ராணி என்று இடது கையில் கட்டியிருந்த அன்னப்பறவை ஆபரணத்தை காட்டினார் அடிகள் இளஞ்சலியின் விழிகள் ஆச்சரியத்தால் மலர்ந்தன இந்த விஷயம் இன்று வரை எனக்கு தெரியாது சுவாமி என்றார் தாங்கள் வெறும் படைத்தலைவர் தங்களுக்கு ராஜகுடும்ப மர்மங்கள் எப்படி தெரியும் அடிகளுக்கு மட்டுமே தெரிய வேண்டும் ஆராய்ச்சி துறவியின் வேலை எந்த ஆராய்ச்சி அத்துவ ஆராய்ச்சிதான் ஆனால் ஆராய்ச்சியில் இறங்கும் புத்தி ஒரு குறிப்பிட்ட துறையில் மட்டும் செல்லாது படைத்தலைவரி இதைக் கேட்ட இளஞ்செழியன் ஏதோ பதில் சொல்ல வாயெடுக்கும் முன்பு ராணி கழுக்கென்று சிரித்தாள் அவள் சிரிப்பதற்கு காரணத்தை அறியாத அடிகள் அவளை நோக்கி ஏன் சிரிக்கிறாய் ராணி என்று வினவினார் தங்கள் ஆராய்ச்சி ஒரு துறையில் மட்டும் செல்வதில்லை என்று கூறினீர்களே அதை நினைத்து சிரித்தேன் அதில் சிரிப்பதற்கு என்ன இருக்கிறது ஒன்றுமில்லை துறவியாருக்குப் பெண்களை பற்றிய ஆராய்ச்சியிலும் நோட்டம் அதிகமாயிருக்கிறதல்லவா யார் சொன்னது ஒருவர் சொல்வானேன் என்னையும் அதோ அந்த பெண்ணையும் தாங்கள் மாறி மாறி எத்தனை முறை பார்த்து ஆராய்ச்சி செய்தீர்கள் எங்கள் நாட்டில் மட்டும் தாங்கள் இப்படி செய்திருந்தாள் என்று பேச்சை முடிக்காமல் விட்டாள் ராணி செய்திருந்தால் பெருமானந்தர் சங்கடத்துடன் கேட்டார் தங்கள் துறவரம் இத்தனை நேரம் காற்றிலே பறந்திருக்கும் பெண்கள் தங்களை சுற்றி கொண்டிருப்பார்கள் என்றாள் ராணி அதுவரை இளஞ்செழியின் மீதுள்ள வெறுப்பாலும் அவன் அன்றிரவோர் பெண்ணை கையை பிடித்து இழுத்துக்கொண்டு தன்னெதிரே வந்ததாலும் கோபத்தாலும் பீடிக்கப்பட்டு உள்ள கொதிப்படைந்திருந்த பூவழகியின் செம்பவள உதடுகள் கூட ராணியின் பேச்சை கேட்டதும் லேசாக மந்தகாசம் செய்தன

கண்களை மூட பழகிக் கொள்ளுங்கள் அதைவிட இதயத்தை ஓரளவு மூடுவதும் நல்லது என்று சொல்லி மயக்கம் தரும் புன்முறுவல் ஒன்றை அவர் மீது வீசினார் அவளுக்கு என்ன பதில் சொல்வதென்று புரியாததாலும் மனமும் பெரும் குழப்பமடைந்து விட்டதாலும் அவளிடமிருந்து என்னை காப்பாற்று என்று கேட்பது போல் பெருமானந்தர் தமது பரிதாப விழிகளை படைத்தலைவன் மீது திருப்பினார் ராணி பெருமானந்தரை ஊடுருவி பார்த்து விட்டாள் என்ற காரணத்தால் அவள் கூறிய அறிவை வியந்து கொண்டிருந்த படைத்தலைவனும் அந்த வியப்பைச் சற்று தள்ளி வைத்துவிட்டு ராணி அடிகள் குணங்களை ஆராய நேரமில்லை இப்பொழுது அதற்கு அவசியமில்லை வந்த வேலையை கவனிப்போம் என்று அவளை அடக்கிவிட்டு பெருமானந்தரை நோக்கி சுவாமி எனக்கு நிற்கக்கூட நேரமில்லை இந்த இரவில் சோழ மண்டலத்தை திடுக்கிட வைக்கும் நிகழ்ச்சிகள் ஏற்பட்டிருக்கின்றன ஆகவே பூம்புகாரை விட்டு விடியும் முன்பாக நான் வெளியேறி என் படைகளிருக்குமிடம் செல்ல வேண்டும் நான் திரும்பச் சொல்லி அனுப்பும் வரை இந்த ராணிக்கு தாங்கள் புகலிடம் கொடுக்க வேண்டும் என்று கூறினார் அந்த துறவியின் மடத்தில் ஒரு நாள் கூட நான் இருக்க மாட்டேன் என்று மறுத்தாள் ராணி அதுவரை வேளிர்குளம் மகளிடம் ஒரு வார்த்தை கூட பேசாத இளஞ்செழியன் பூவழகி நீ தைரியம் சொல் இவளுக்கு பெருமானந்தர் மிக நேர்மையானவர் இந்த மடத்தில் பெண்களுக்கு பயம் ஏதும் இல்லை என்பதை விளக்கிச் சொல் என்று கேட்டான் குறுநில மன்னர் குலத்தில் பிறந்தாலும் பெண் பெண் தான் என்பதை பூவழகி அந்த சந்தர்ப்பத்தில் காட்டத் தொடங்கி அவளுக்கு தங்கள் தான் தேவை போலிருக்கிறது படைத்தலைவரை தங்கள் கைப்பிடியில் இருந்து விலக அவள் முயலவில்லை அந்த பாதுகாப்பை அளிக்க ஏன் மறுக்கிறீர்கள் கூடவே அழைத்துச் செல்லுங்களேன் என்று கூறி மீது திருப்பினான் தவறாக அர்த்தம் செய்து கொள்கிறாய் பூவழகி சந்தர்ப்பங்கள் இவளை என்னிடம் சேர்ப்பித்தன என்று இளஞ்செழியனை மடக்கிய ராணி விதி என்று சொல்லுங்கள் என்று திருத்தினான் பூவழகியின் கண்களும் ராணியின் கண்களும் உராயும் நான்கு ஈட்டிகளைப் போல சில வினாடிகள் சந்தித்தன கடைசியில் உணர்ச்சி சிறிதுமில்லாத குரலில் கேட்டால் பூவழகி என்ன விதியா என்று ஆம் விதிதான் விதியால் நாங்கள் இருவரும் பிணைக்கப்பட்டிருக்கிறோம் இருவரும் பிணைக்கப்பட்டு விட்டீர்களா நிகழ்ச்சி விளையாடியது பூவழகியின் வார்த்தைகளில் மட்டுமன்றி முகத்திலும் இதற்கு மேலும் பொறுக்க முடியாது ஏதோ சொல்ல புகுந்த இளஞ்செழியனை பூவழகியின் வெறுப்பு தட்டிய விழிகள் கத்திகள் போல் தடுத்து நிறுத்திவிட்டதால் ராணியே பேச்சை தொடர்ந்து ஆம் விதியங்களை பிணைத்து விட்டது அதனால் தான் இவர் கைகளில் சிக்கினேன் மூச்சையாக கிடந்த என்னை தூக்கி கொண்டு இவர் தம் மாளிகைக்கு சென்றார் என்றாள் ராணி தூக்கிக் கொண்டு அவர் மாளிகைக்கு சென்றாரா என்று கேட்டாள் பூவழகி ஆம் அங்கு வேண்டாம் ராணி வேண்டாம் என்று இளஞ்செழியன் கத்தினான் சொல் மேலே சொல் ஆத்திரத்துடன் எழுந்தது பூவழகியின் குரல் என்னை தன் மஞ்சத்தில் கிடத்தினார் பிறகு எத்தனையோ சத்தியோபசாரங்கள் செய்தார் ராணி வேண்டுமென்றே அரைகுறையாக விஷயங்களை சொல்லி தன் மீது பூவழகிக்கு வெறுப்பை கிளப்புவதைக் கண்ட இளஞ்செழியன் பூவழகி இவள் சொல்வதை நம்பாதே அத்தனையும் என்று ஏதோ சொல்ல முற்பட்டு திணறினான் ஏன் திணறுகிறீர்கள் சொல்லுங்கள் அத்தனையும் பொய்யா என்று வினவினாள் பூவழகி சொல்லுங்கள் படைத்தலைவரே நான் சொன்னதெல்லாம் பொய்யா என்று கேட்டாள் ராணி பொய்யில்லை ஆனால் எல்லாம் என்று துவங்கி இளஞ்செழியன் மீது மிகவும் கேவலமான பார்வையொன்றை வீசிய பூவழகி போதும் படைத்தலைவரே போதும் மேற்கொண்டு எதையும் அறிய நாம் விரும்பவில்லை உங்கள் சொந்த விஷயத்தில் நான் தலையிட வேண்டிய அவசியமும் இல்லை என்று கூறிவிட்டு சுவாமி இவர் சென்றதும் சொல்லி அனுப்புங்கள் என்று அடிகளுக்கும் தெரிவித்துவிட்டு வெகு வேகமாக கூடத்தின் கோடிக்கதவை திறந்து கொண்டு மனத்தின் உட்புறத்துக்குச் சென்றுவிட்டார் அவளை தடுக்க இரண்டடிகள் எடுத்து வைத்த இளஞ்சலியனை கையை பிடித்து நிறுத்திய பெருமானந்தர் பொருங்கல் படைத்தலைவரை பூவழகி அவள் தோழிகள் இருக்குமிடம் சென்று விட்டாள் அந்த இடத்தில் ஆண்கள் அனுமதிக்கப்படுவதில்லை என்றார் சுவாமிகளைத் தவிர என்றாள் ராணி ஆம்பெண்ணை அடிகளைத் தவிர யாரும் அங்கு போக முடியாது தமிழகத்து பெண்கள் நிலை அப்படி எவன பெண்மணிகளைப் பற்றி அபிப்பிராயம் சொல்ல அடியவனுக்கு திறன் இல்லை என்றார் ஏன் அவர்களுக்கு அதிகம் யாருடனும் செல்லலாம் என்று கூறி அவளையும் பார்த்து பெருமானந்தரின் சொற்களையும் சந்தேக பார்வையையும் கவனித்த இளஞ்செழியன் சுவாமி தாங்களுமா என் மீது சந்தேகப்படுகிறீர்கள் என்று கலவரம் துணித்த குரலில் கேட்டான் சேச்சே அதற்கே நஞ்சுகிறீர் இந்த வயதில் இதெல்லாம் சகஜம்தான் என்று சுவாமி சாதுரியமாக பதில் சொன்னார் அந்த கேட்ட இளஞ்செழியன் உள்ளே சென்றாலும் அரைவாசி கலிக்கப்பட்ட கதவின் மூலமாக அனைத்தையும் கேட்டு கொண்டு நின்ற பூவழகி பெரும் கொதிப்படைந்தான் அந்த கொதிப்பின் காரணமாக இளஞ்செழியனை சுட்டரித்து விடுபவள் போல் கூடத்துக்குள் பாய்ந்த அவள் கரிய விழிகளின் பார்வை அடுத்த வினாடி பெரும் அச்சத்துக்கு இடம் கொடுத்தது இளஞ்செழியனை தாண்டி கூடத்தின் கோடியில் இருந்த கதவின் மறைவில் ஒரு மனிதன் நிற்பதையும் அவன் கூடத்திலிருந்த மூவரையும் வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்ததையும் பூவழகியின் பூவிழிகள் கண்டன